இதுல ஃபால்ட்டுன்னு பார்த்தா என்னென்ன மாதிரி ஃபால்ட் வருங்க?
நான் கண்ணுக்கு அது பிரச்சனை வரது பார்த்தீங்கன்னா இன்பிரீடிங் ஆகிறதால வருங்கண்ணா. ஒரே தாய் தகப்பன்ல பிறந்த குட்டிங்களை மேட்டிங் பண்ணி குட்டி எடுக்கும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம் வருங்கண்ணா.
சரி சரி
வெவ்வேறு லைன்ல எடுக்கும்போது அந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. அதே மாதிரி சில்வர் ஐஸ், ப்ளூ ஐஸ் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டைம் அந்த மாதிரி ப்ராப்ளம் வருங்கண்ணா.
சரிங்க.
மற்றபடி வேற எந்த ப்ராப்ளமும் கிடையாதுங்கண்ணா.
சரி, ஓகே. நீங்க ஈரோட்ல இருந்து கெனல் வச்சிருக்கேன்னு நீங்க என்னென்ன ப்ரீடிங் வந்து பர்பஸ்க்கு உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்?
ஆமாங்கண்ணா.
என்னென்ன ப்ரீடு வச்சிருக்கீங்க?
அண்ணா ஹஸ்கி இருக்குங்கண்ணா, லேப் இருக்குங்க, டாவர்மேன் இருக்குது, ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்கு, கிரேடன்ல ஹெர்லி குயின் பேப்பரோட இருக்குங்கண்ணா.
பேப்பரோட இருக்கு.
பேப்பரோட இருக்குங்கண்ணா.
சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
அண்ணா என் பேர் 9952630020 நம்ம கான்டாக்ட் நம்பரு. நம்ம கெனல்ஸ் பேர் சஞ்சு பெட்ஸுங்கண்ணா.
சஞ்சு பெட்ஸ். ஈரோட்ல எந்த இடத்துல இருக்கீங்க?
அண்ணா மொடக்குறிச்சி சரௌண்டிங்னா ஈரோடு டு முத்தூர் மெயின் ரோடுங்கண்ணா. மொடக்குறிச்சி சரௌண்டிங்கு சின்னியம்பாளையங்கிற ஏரியாங்கண்ணா.
இப்போதைக்கு கைவசம் என்னென்ன பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
சிப்பிப்பாறை, கோம்ப, ராஜபாளையம் இருக்குங்கண்ணா.
சிப்பிப்பாறை, கோம்பா, ராஜபாளையம். எத்தனை பப்பீஸ் இருக்குங்க அவைலபிள்?
ஆமாம் அண்ணா இருக்குண்ணா. எல்லாரும் நம்மள்ட்ட கனி எனி டைம் அந்த பப்பீஸ் 3 வெரைட்டியுமே ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்குங்கண்ணா.
ஸ்டாக் இருந்துட்டே இருக்கு. சரி, ஓகேம்மா. இந்த மாதிரி தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றி.